வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக தமிழகத்தில் உள்ள பல்வேறு அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை ஏழாவது முறையாக எட்டியுள்ளது. இதனையடுத்து மேட்டூர் அணைக்கு இன்று காலை வரும் நீரின் அளவு வினாடிக்கு ஐம்பத்து மூன்றாயிரத்து ஐநூறு கன அடியில் இருந்து அறுபத்து ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதால் அணைக்கு வரும் நீர்வரத்து அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இதனால் சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்படுவதால் கரூர் மாவட்டத்தில் உள்ள மாயனூர் காவிரி கதவணைக்கு நீர்வரத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபது கன அடியாக அதிகரித்துள்ளது. இதில் அறுபத்து ஒன்பதாயிரத்து எழுபது கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டு வருவதால் ஆற்றில் குளிக்கவும் துணிகளை துவைக்கவும் கூடாது என மாவட்ட நிர்வாகம் வலியுறுத்தியுள்ளது. இதேபோல் திருப்பூரில் உள்ள திருமூர்த்தி அணை வேகமாக நிரம்பி வருவதால் எந்த நேரத்திலும் அணையில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்படலாம் என்பதால் பாலாற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு நீர்வளத்துறை சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருவதால் பேச்சிப்பாறை அணையில் இருந்து ஐநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்படுகிறது. தாமிரபரணி கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் கடலூர் மாவட்டத்தில் உள்ள நூற்று எழுபது ஆண்டுகள் பழமையான சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டுக்கு வரும் மூன்றாயிரம் கன அடி நீரும் அப்படியே வெள்ளாற்றில் வெளியேற்றப்பட்டு வருவதால் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஒரே நாளில் அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழை காரணமாக மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளின் நீர்மட்டமும் கணிசமாக உயர்ந்து வருகிறது.